வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், TNPSC group 4 2014 கேட்கப்பட்ட கொஸ்டின் 1லேருந்து 50 வரை இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருக்கேன். அதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. இந்த வீடியோவில் 51லேருந்து 100 வரை பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 1. வெற்பு, சிலம்பு, பொறுப்பு ஆகிய சொற்கள் குறிக்கும் பொருள். ஆப்ஷன் பி மலை. அடுத்து நெடிலோடுயிர் தொடர் குட்டுகரங்களுள் பரவற்றிரட்டும் வேற்றுமை மிகவே இவ்விதிக்குச் சான்றை தேர்க. ஆப்ஷன் டி காட்டுக்கோழி. அடுத்து முன்னீர் வழக்கம் மகடுவோடில்லை, இதில் மகடுவு என்பது ஆப்ஷன் சி பெண். அடுத்து தொடை விகற்பம் எத்தனை வகைப்படும்? ஆப்ஷன் பி 35. அடுத்து கீழ்கண்டவற்றுள் எது சரி? ஆப்ஷன் சி தொகைநிலைத் தொடர் 6, தொகாநிலைத் தொடர் 9. அடுத்து ஐ அவ் ஆகிய இரண்டு எழுத்துக்களும் அழைக்கப்படும் விதம். ஆப்ஷன் டி சந்தியக்கரம். அடுத்து முற்றியலுகரச் சொல்லை எழுதுக. ஆப்ஷன் சி கதவு. அடுத்து கீழே கொடுக்கப்பட்டுள்ள சொற்களில் ஒரு பொருட்பன்மொழி சொல்லை தேர்க. ஆப்ஷன் ஏ மீமிசை ஞாயிறு. அடுத்து பெரு என்ற வேர்ச்சொல்லின் வினையாளனையும் பெயரை தேர்ந்தெடு. ஆப்ஷன் டி பெறுபவன். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. இலக்கணமுடையது நிலம் மங்களம் இறைவனடி சேர்ந்தார் இலக்கணப் போலி புறநகர் இடக்கரடக்கல் கால் கழுவி வந்தான். அடுத்து அந்தந்த அடிகளில் உள்ள சொற்களை முன்பின்னாக மாற்றிக்கொள்வது எவ்வகை பொருள்கோள்? ஆப்ஷன் டி மொழிமாற்றுப் பொருள்கோள். அடுத்து பொருள் தேர்க. அங்காப்பு என்பது ஆப்ஷன் டி வாயை திறத்தல். அடுத்து வினைமுற்றை தேர்க. ஆப்ஷன் டி படித்தான். அடுத்து தவறான ஒன்றை தேர்க. ஆப்ஷன் டி இல. அடுத்து இணையில்லை முப்பாலுக்கு இந்நிலத்தே என பாடியவர் ஆப்ஷன் சி பாரதிதாசன். அடுத்து இப்போதுள்ள கல்வெட்டுக்களிலே மிக பழமையானது ஆப்ஷன் டி திருநாதர் குன்றம் கல்வெட்டு. அடுத்து காந்தியடிகளை அரை நிர்வாண பக்கிரி என ஏளனம் செய்தவர் ஆப்ஷன் ஏ சர்ச்சில்.
அடுத்து ஏழையின் குடிசையில் அடுப்பும் விளக்கும் தவிர எல்லாமே எரிகின்றன, இதனை பாடிய கவிஞர் யார்? Option B Vallikannan. அடுத்து கலம்பகம் பாடுவதில் புகழ் பெற்றவர் யாவர்? ஆப்ஷன் ஏ இரட்டையர். அடுத்து இந்திய அரசியலில் சாணக்கியர். Option C Rajagopalachariar. அடுத்து ஆன்ம ஈடேற்றத்தை விரும்பும் பயணம் குறித்த நூல். ஆப்ஷன் ஏ இரட்சணிய யாத்ரிகம். அடுத்து எல்லார்க்கும் எல்லாம் என்றிருப்பதான இடம் நோக்கி நடக்கின்ற திந்த வையம் என பொது உடைமை விரும்பியவர். Option B Bharathidasan. அடுத்து திருந்திய பண்பும் சீர்த்த நாகரிகமும் பொருந்திய தூய்மொழி தமிழ்ச் செம்மொழியாம் என்று செம்மொழிக்கு இலக்கணம் வகுத்தவர். ஆப்ஷன் ஏ பரிதிமாற் கலைஞர். அடுத்து ஐஞ்சிறுகாப்பியங்கள் அனைத்தும் யாரால் இயற்றப்பட்டன? ஆப்ஷன் சி சமணரால் இயற்றப்பட்டன. அடுத்து பெர்சிவல் பாதிரியாரின் வேண்டுகோளை ஏற்று பைபிளை தமிழில் பெயர்த்த அறிஞர். ஆப்ஷன் டி ஆறுமுக நாவலர். அடுத்து இதழ் நா பல் அன்னம் இவை. ஆப்ஷன் டி ஒலிப்பு முனைகள். அடுத்து ஸ்ரீ வைஷ்ணவத்தின் வளர்ப்பு தாய் என போற்றப்படுபவர். Option D Ramanujar. அடுத்து ஒன்றே குலம் ஒருவனே தேவன் என்பது டேஷ் நூலின் புகழ்மிக்க தொடர். Option A Thirumanthiram. அடுத்து மருத நிலத்திற்குரிய தெய்வம். Option A Indiran. அடுத்து தாண்டகவேந்தர் என அழைக்கப்படுபவர் யார்? Option B Thirunavukkarasar. அடுத்து தேசியம் காத்த செம்மல் என திருவிகாவால் புகழப்பட்டவர். Option A Pasumpon Muthuramalingar. அடுத்து சின்னச்சீரா என்ற நூலை எழுதியவர். ஆப்ஷன் சி பனு அகமது மரைக்காயர். அடுத்து காந்திய கவிஞர் என அழைக்கப்படுபவர் யார்? ஆப்ஷன் டி நாமக்கல் கவிஞர் ராமலிங்கனார். அடுத்து ஆ முதன் முதலில் எந்நிலத்திற்குரிய விலங்கு? ஆப்ஷன் ஏ குறிஞ்சி. அடுத்து கடவுள் வல்கையோடுனை மாய்த்துடல் புட்கிரையாக ஒல் செய்வேன் இந்த வீர வரிகள் இவரால் கூறப்பட்டன. ஆப்ஷன் ஏ தாவீது.
அடுத்து இதன் பட்டையை அரைத்து தடவினால் முறிந்த எலும்பு விரைவில் கூடும். ஆப்ஷன் ஏ முருங்கை பட்டை. அடுத்து வீரமில்லாத வாழ்வும் விவேகமில்லாத வீரமும் வீணாகும் என எடுத்துரைத்தவர் ஆப்ஷன் பி பசும்பொன் முத்துராமலிங்கர். அடுத்து பட்டியல் 1இல் உள்ள ஆங்கில பழமொழிக்கு பொருத்தமான பட்டியல் 2இல் உள்ள தமிழ் பழமொழியோடு பொருத்தி குறியீடுகளை கொண்டு சரியான விடையை தேர்க. First deserve then desire. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்படலாமா? Did for dead, பழிக்கு பழி. ஒர்க் is worship, செய்யும் தொழிலே தெய்வம். லிட்டில் ஸ்ட்ரோக்ஸ் ஃபெல், அடிமேல் அடி அடித்தால் அம்மியும் நகரும். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து பொருத்துக, சரியான விடையை தேர்ந்தெடு. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. விசும்பு வானம், மருப்பு தந்தம், கனல் நெருப்பு, களிறு யானை. அடுத்து திருக்காவலூர் கலம்பகம் இவரால் எழுதப்படவில்லை. Option D G U Pope. அடுத்து கம்பனை கற்க கற்க கவிதையின் சீரிய இயல்புகளை அறியலாம் இப்படி கூறியவர் ஆப்ஷன் பி எஸ் வையாபுரி பிள்ளை. அடுத்து பம்மல் சம்பந்த முதலியார் எழுதாத நாடகம் ஆப்ஷன் சி பவளக்கொடி. அடுத்து திருக்குறள், திருவாசகம், நாலடியார் ஆகிய நூல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் ஆப்ஷன் பி ஜி.யு. போப். அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் பி தான் சரியான விடை. ஆசாரக்கோவை பெருவாயின் முள்ளியார், கார் 40 கண்ணங்கூத்தனார், முதுமொழிக்காஞ்சி கூடலூர் கிழார், நான்மணிக்கடிகை விளம்பிநாகனார். ஆப்ஷன் பி தான் சரியான விடை. அடுத்து பொருத்துக. ஆப்ஷன் ஏ தான் சரியான விடை. திருநாவுக்கரசர் 4, 5, 6 திருமுறை, சம்பந்தர் முதல் 3 திருமுறை, சுந்தரர் 7ஆம் திருமுறை, மாணிக்கவாசகர் 8ஆம் திருமுறை. அடுத்து பொருந்தாத இணையை கண்டறி. ஆப்ஷன் பி ஞானரதம் கல்கி. அடுத்து தமிழ் செய்யுட் கலம்பகம் என்ற நூலை தொகுத்தவர் ஆப்ஷன் சி ஜி.யு. போப். அடுத்து தமிழ் பேரகராதி லெக்சிகன் உருவாக்கியவர் ஆப்ஷன் ஏ எஸ் வையாபுரி பிள்ளை. அடுத்து தமிழிசைக்கருவி யாழ் பற்றி பல காலம் ஆராய்ந்து யாழ் நூல் இயற்றியவர் ஆப்ஷன் பி விபுலானந்தர்.
அடுத்து பாரத சக்தி மகாகாவியம் இயற்றியவர் பி. சுத்தானந்த பாரதியார். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது மாதிரியான வீடியோக்கள் தொடர்ந்து பார்க்க நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.